வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு புது விதமான ஒரு சேமிப்பு முறை எப்படி சொல்லி கொடுக்கலாம். அதாவது சேமிப்பு மட்டும் இல்லை, அது வந்து பட்ஜெட் பண்ணி அதை எப்படி செலவழிக்கிறது, எப்படி சேமிக்கிறது, எப்படி முதலீடு பண்ணுறது, இது எல்லாமே எப்படி குழந்தைங்களுக்கு ஈஸியாக சொல்லி கொடுக்குறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எப்போவுமே சேமிப்பு அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா, அது வந்து ஒரு அடல்ட் ஏஜில் ஒரு 30 வயசு அந்த மாதிரி அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம சேமிக்கணும், நம்ம ஃப்யூச்சருக்காண்டி பணம் சேர்த்து வைக்கணும் அப்படின்லாம் நம்ம யோசித்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுதான் நமக்கு காலங்காலமாக நடந்துகிட்ருக்கு. ஆனால் நம்ம அப்படி இல்லாமல் நம்ம எப்படி வந்து நம்மளோட டிசிப்ளினை வந்து குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்குறோமோ அதே மாதிரி பர்சனல் ஃபைனான்ஸையும் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக சொல்லி கொடுக்கணும். அது வந்து அட்லீஸ்ட் ஒரு 10 வயசுக்கு மேலேயாவது அவங்களுக்கு வந்து எப்படி அவங்களோட ஃபைனான்ஸை வந்து ஃப்யூச்சரில் அவங்க வந்து மேனேஜ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து சின்ன வயசுலேயே நம்ம ட்ரெயின் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க வளர்ந்ததுக்கப்புறம் அது வந்து ஒரு பெரிய கஷ்டமாகவே இருக்காது. அவங்க லைஃப் லாங் வந்து பணத்துக்காண்டி வந்து கடன் வாங்குறதோ மற்றவங்கக்கிட்ட வந்து போய் கேட்குறதோ அந்த மாதிரி இல்லாமல் அவங்களே வந்து ரொம்ப நீட்டாக சூப்பராக அவங்களோட லைஃபோட ஃபைனான்ஸை வந்து பிளான் பண்ணிகிட்டே போவாங்க. அப்போது அந்த குழந்தைங்களுக்கு வந்து நம்ம ரொம்ப பெரிய லெவலில் வந்து சொல்லிக் கொடுக்க முடியாது, ரொம்ப சின்னதாக அவங்களுக்கு புரிகிற மாதிரி வந்து சொல்லிக் கொடுக்கணும். அப்போது அதை வந்து எப்படி நம்ம சொல்லி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான புது விதமான முறை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வழக்கத்தில் வந்து உண்டியல் சேமிப்பு முறை அதெல்லாம் வந்து நம்ம வந்து குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது. ஆனால் அந்த மாதிரி ஒரு ரொட்டீனாக ஒன்று பண்ணாமல் கொஞ்சம் வித்தியாசமாக அவங்களுக்கு வாழ்வியல் பாடத்தை எப்படி பணம் சேமிக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கு தான் இந்த வீடியோவில் நான் வந்து சொல்ல போகிறேன். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு இந்த மாதிரியான பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறையா வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பணம் சேமிக்கிறது மட்டும் நம்ம சொல்ல போகிறதில்ல. அதாவது நம்ம எப்படி ஒரு குடும்பத்தில் வந்து எப்படி பட்ஜெட் பண்ணி செலவழித்து அப்புறம் பணம் சேமித்து முதலீடு பண்ணுறோமோ அது எல்லாமே வந்து நம்ம குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். வெறும் உண்டியல் சேமிப்பு, பணத்தை வந்து சேமிக்கிறது மட்டும் சொல்லிக் கொடுத்து வந்து யூஸ் கிடையாது. அவங்க வந்து ஹோல் சைக்கிளும் அவங்களுக்கு தெரிஞ்சாதான் எப்படி வந்து பட்ஜெட் பண்ணுறது, சேமிக்கிறது, செலவழிக்கிறது எல்லாமே தெரியும். ஸோ அதை எப்படி நம்ம பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் இப்போது. சரி, முதல்ல என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போது இந்த மாத தொடக்கத்தில், அதாவது முதல் வாரத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம குழந்தைங்கள்ட்ட வந்து ஒரு 100 ரூபாய் கையில் கொடுக்கலாம். அதாவது இதெல்லாம் வந்து ரொம்ப சின்ன குழந்தைங்க வேண்டாம், ஒரு 10, 12 வயசு இல்லைன்னா டீனேஜ் அந்த மாதிரி ஏஜில் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு 100 ரூபாயை வந்து வீக் 1ல் வந்து நம்ம அவங்க கையில் கொடுக்கலாம். அப்போது இதை வந்து அவங்க எப்படி பட்ஜெட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்ஜெட்டிங்க்கு நீங்கள் வந்து ஒரு உதாரணத்துக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, இப்போ அவங்க வீட்டில் இருக்கிறதுக்கான ரெண்ட், அவங்களுக்கான சாப்பாடு, அவங்களுக்கான இதர செலவுகள், இந்த மாதிரி 3 வகையாக பிரிச்சுக்கலாம். அப்போது ஒவ்வொன்றுக்கும் 10 ரூபாய் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அவங்க இருக்கிறதுக்கான ரெண்ட்டுக்கு 10 ரூபாய், அடுத்தது அவங்க சாப்பிட்றதுக்கு ஒரு 10 ரூபாய், மற்ற இதர செலவுகளுக்காக ஒரு 10 ரூபாய். இந்த மாதிரி ஒரு 30 ரூபாய் நீங்கள் வந்து அலோகேட் பண்ணலாம். இதெல்லாம் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். இந்த மாதிரி உங்கள் கையில் வந்து உங்களோட இன்கம் வந்து 100 ரூபாய் கொடுத்துருக்கேன் இந்த வாரத்துக்கு. அப்போது இந்த 100 ரூபாயிலிருந்து இந்த மாதத்துக்கான ரெண்ட், சாப்பாடு, இதர செலவுகள் அப்படின்னு சொல்லி 10 10 ரூபாய். அப்போது 30 ரூபாய் அவங்க வந்து நம்ம கையில் தரணும். அப்போது அவங்களுக்கு வந்து எப்படின்னா அதை பட்ஜெட் பண்ணுறது தெரியுது, அதை வந்து எப்படி செலவழிக்கணும் பேசிக் நெசசிட்டிஸ்க்கு அப்படிங்கிறது தெரியுது. அப்போ அந்த 30 ரூபாய் அவங்களுக்கு வந்த இன்கம்லேருந்து நம்மக்கிட்ட தருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க கையில் 70 ரூபாய் இருக்கும். அதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதில் ஒரு 20 ரூபாய் வந்து ஃபஸ்ட்டு நெசசிட்டிஸ்க்கு அவங்க செலவழிச்சிட்டாங்க. இப்போ அந்த 20 ரூபாய் வந்து அவங்களோட ஒரு சந்தோஷத்துக்காண்டி அவங்க கையில் வச்சுக்கலாம். அப்போ அந்த 20 ரூபாய் அவங்களுக்கு ஏதாவது ஸ்கூலில் ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்றது அந்த மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற அந்த 50 ரூபாய் வந்து அவங்க கையில் ஒரு பர்ஸ் கொடுத்து அதில் சேவ் பண்ண சொல்லணும். அப்போ அவங்க இது மூலமாக என்ன தெரியுதுன்னா, எப்படி இன்கம் வருது, எப்படி பட்ஜெட் பண்ணலாம், எப்படி நெசசிட்டிஸ்க்கும் செலவழிச்சுட்டு அவங்களோட சந்தோஷத்துக்காகவும் செலவழிக்கலாம் அப்படின்னு தெரியுது. அதுக்கப்புறம் ஒரு மேஜர் அமௌண்ட்டை எப்படி சேமிக்கவும் செய்யலாம் அப்படின்னு எல்லாமே இந்த விஷயங்கள் அவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்துறோம். அதுவும் ரொம்ப ப்ராக்டிக்கலாக ஈஸியாக அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்துறோம். இப்போ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிடுறோம். இப்போ அந்த முதல் வாரத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மிச்சம் 50 ரூபாயை அவங்க சேமிப்பில் பர்ஸில் வச்சுருக்காங்க. இப்போது அடுத்தது செகண்ட் வீக் ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம இன்னொரு 100 ரூபாய் அவங்க கையில் கொடுக்கணும். அப்போ இப்போ வந்து அவங்க அந்த ரெண்ட்டு, அந்த இதர செலவுகள், அப்புறம் சாப்பாடு அதெல்லாம் அவங்க தர வேண்டாம். ஏன்னா அவங்க மாத துவக்கத்துலேயே நம்ம கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த 100 ரூபாய் ரெண்டாவது வாரத்தில் நம்ம கொடுக்குற 100 ரூபாயிலிருந்து ஒரு 20 ரூபாய் அவங்க எக்ஸ்பென்சஸ்க்கு அவங்க வச்சுக்கலாம். மிச்சம் இருக்கிற 80 ரூபாய் வந்து அவங்க வந்து பர்ஸில் எடுத்து சேமிக்கணும். அப்போ முதல் வாரம் ஒரு 50 ரூபாய் சேமிச்சிருக்காங்க, ரெண்டாவது வாரம் 80 ரூபாய் சேமிக்கிறாங்க. அப்போ மொத்தம் 130 ரூபாய் வந்து 2 வாரத்தில் சேர்த்துருவாங்க. இது மாதிரி அடுத்த 2 வாரங்களுக்கும் 100 ரூபாய் 100 ரூபாய் கொடுக்கணும். அப்போ ஒவ்வொரு வாரமும் அவங்க 20 ரூபாய் அவங்க எக்ஸ்பென்சஸ்க்கு எடுத்துகிட்டு மிச்சம் 80 ரூபாய் அப்போ அவங்க வந்து அதில் சேர்த்து வைப்பாங்க. அப்போ மொத்தமாக பார்த்திங்கன்னா அந்த மாதம் முடியும் போது முதல் வாரம் சேர்த்து வச்ச 50 ரூபாய், மற்ற 3 வாரங்கள் 80 80 சேர்த்தா அதில் ஒரு 240 ரூபாய் வரும். அப்போது 240 ப்ளஸ் 50, அப்போ மொத்தமாக அந்த மாத கடைசியில் பார்த்திங்கன்னா 290 ரூபாய் அந்த பர்ஸில் வந்து இருக்கும். இது வந்து மினிமமாக இருக்கும். இது போக அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். அந்த 20 ரூபாயிலேருந்து அவங்க செலவழித்தது போக ஏதாவது மிச்ச காசு இருந்தாலும் அதையும் அவங்க வந்து இந்த பர்ஸில் சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு நம்ம சொன்னோன்னா அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் வரும். அப்போ அதையும் சேர்த்து வைப்பாங்க. அப்போ மாத கடைசியில் பார்த்திங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 300 ரூபாய் அவங்க கையில் சேர்ந்துருக்கும். அப்போ அந்த காசையும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம சேவ் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம், பட்ஜெட் பண்ணுறது, செலவழிக்கிறது, சேமிப்பு, இது மூணையும் பார்த்துட்டோம். கடைசியாக எப்படி அந்த பணத்தை வந்து முதலீடு பண்ணுறது அதுக்கு நம்ம என்ன சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னா, இப்போ அந்த குழந்தைங்களுக்கு 10 வயசு தாண்டிட்டாலே வந்து போஸ்ட் ஆஃபீஸில் வந்து அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணலாம். அப்போ என்ன பண்ணலாம், அவங்க பேரில் அவங்களையும் கூட்டிகிட்டு போய் ஒரு அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணலாம். அப்போ அவங்களுக்கும் தெரியும் எப்படி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, எப்படி சேவ் பண்ணுறது அப்படின்னு. ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒவ்வொரு மாத கடைசிலையும் அந்த 300 ரூபாய் வந்து அவங்க வந்து அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்போ அவங்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்கலாம், மாதம் மாதம் அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் வரும். அப்போது உன்னோட பணம் வந்து வெறும் 300 ரூபாயாக இருக்காது, அது வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் அவங்க வந்து ஒரு 300 ரூபாய் சேர்த்து வச்சு அவங்கள கூட்டிகிட்டு போய் நீங்கள் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அப்போ அந்த பணத்தை சேமிக்கிறதும் அவங்களுக்கு புரியும், அந்த பணத்தை எப்படி வளர்க்குறது அதோட இம்பார்ட்டன்ஸ் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அப்போ அந்த வருஷ கடைசியில் பார்த்திங்கன்னா 12 மாதமும் 300 300 ரூபாய் அப்படி சேர்த்துக்கிட்டே வர்றதா இருந்தால் வருஷ கடைசியில் 3600 ரூபாய் அவங்க கண்ணுக்கே தெரியாமல் வளர்ந்து நிற்கும். அது போகவே அவங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் வந்திருக்கும். அப்போது இந்த மாதிரி நம்ம பண்ணுறது மூலமாக வந்து நம்ம எப்படி ஒரு 30 வயசு வரும்போது எப்படி இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோமோ அதை வந்து சின்ன வயசுலேயே அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க சம்பாதிக்கும் போது இந்த பழக்கம் வந்து அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இன்னும் பெட்டராகவே வந்து நம்மளை விட ரொம்ப பெட்டராகவே அவங்க வந்து சேமிக்க கற்றுக்குவாங்க. அப்போ லைஃப்பில் அவங்களுக்கு பணம் கஷ்டங்கிறதே இருக்காது. Money management ரொம்ப நல்லாவே தெரிஞ்சுக்குவாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு 100 ரூபாயில் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதை வந்து நம்ம குழந்தைங்கள்ட்ட ஒரு வாரத்துக்கு கொடுக்குறது வந்து நமக்கு ஒரு பெரிய கஷ்டமாக தெரியாது. இதே இது நம்ம அடுத்த லெவல் அவங்க நல்லா அதை பழகிட்டாங்க, அதை ஒழுங்காக பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சோன்னா அடுத்த வருஷத்துலேருந்து அவங்களுக்கு ஒவ்வொரு பர்த்டே வரும்போது கூட அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணலாம். அப்போ அவங்களுக்கு வந்து இன்னும் சேமிக்கலாம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஆசை வரும். அப்போ இந்த மாதிரி சேமிச்சுட்டே இருக்கும்போது அது ஒரு பெரிய தொகையாக வளர்ந்து நிற்கும். அப்போ அந்த வருஷ கடைசியில் அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு அவங்களுக்கு பிடிச்ச பொருள் வாங்கி கொடுக்கலாம், இல்லைன்னா அவங்களுக்கு பேரில் வந்து அதை சேர்த்து வச்சு ஒரு எஃப்டியாக போடலாம், இல்லைன்னா இதெல்லாம் சேர்த்து வச்சு அவங்களோட காலேஜுக்கு இல்லைன்னா அவங்களோட ஸ்கூல் ஃபீஸுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்போ அவங்களுக்கும் ஓகே, நம்ம வந்து அதை இவ்வளோ தூரம் நம்மளோட காசுலேயே நம்ம வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறோம் அப்படின்லாம் நினைக்கும் போது அந்த குழந்தைங்களுக்கு வர மோட்டிவேஷனுக்கு அளவே இருக்காது. அவங்க அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருப்பாங்க. நமக்கும் ஒரு ஹாப்பினஸ் இருக்கும், நம்ம குழந்தைங்களுக்கு சேமிப்பை பற்றிலாம் நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம் அப்படின்னு. அதனால இந்த மாதிரி ஒரு புதுவிதமான ஒரு பட்ஜெட்டிங், சேமிப்பு, இந்த மாதிரி ஒரு வாழ்வியல் ஃபினான்ஷியல் விஸ்டமை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.